இந்த நிலையில் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு எந்த மணிமண்டபங்களும் சீரமைக்கப்படவில்லை புனரமைக்கப்படவில்லை இன்னும் சொல்லப்போனால் அது நடைமுறையில் கூட நல வைத்துக் கொள்ளப்படவில்லை சமீபத்தில் எட்டியாவத்தில் புரட்சிக்கு வஞ்சர் உச்சி மீது வானிடுந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று பாடிய புரட்சிக்கு வந்த பாரதியார் வாழ்ந்த இல்லமே வானமே இடிந்தாலும் அச்சமில்லை என்று வாழ என்று சொன்ன பாரதியாருடைய வாழ்ந்த இல்லமே இடிந்து விழுந்து அதை அன்றைக்கே சட்டமன்றத்தில் நான் எடுத்துரைத்தேன் இதே பாடலை பாடி முதலமைச்சர் இருந்தால் துறை அமைச்சர் இருந்தால் உடனடியாக சீரமைக்கப்படுவதால் மூன்று மாதமாக சீரமைக்கப்படாமல் இன்றைக்கு தொடர் போராட்டங்களின் விளைவாக அரசு இன்றைக்கு அந்த பணியை அதே போல் இங்கே வந்த நேரத்தில் இந்த மணிமண்டபமும் பராமரிக்கப்படவில்லை என்ற கருத்தை இப்படி சொன்னார்கள் இந்த மணிமண்டபம் மட்டுமல்ல தமிழகத்தில் உள்ள இப்படி வாழ்ந்து மறைந்து இன்றைக்கும் நம் நினைவில் வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்களை இந்த அரசு மதிக்க தெரியாமல் அவருடைய கட்டி முடிக்கப்பட்ட மண்டபங்களையாவது மணிமண்டபங்களாவது புனரமைக்க வேண்டும் பராமரிக்க வேண்டும் அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக நாங்கள் இருக்கின்ற வரை ஆண்மக அம்மாவில் உத்தரவிட்டு வேறு அளவுக்கு உண்டே வாரிசுதார்கள் இங்கே கௌரவப்படுத்தப்பட்டார் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக அந்த நிலையும் இல்லை என்ற கருத்தை இங்கே உள்ள அந்த வாரிசுதாரர்கள் இங்கே அந்த கோரிக்கையை சொன்னார்கள் அந்த குறையாக சொல்கின்றார்கள் இது எதை காட்டுகின்றது அரசின் மெத்தன போக்கை காட்டுகின்றது என்னதான் இருந்தாலும் எத்தனை தலைமுறை மாறினாலும் அவர்கள் வாரிசுதாரர்கள் வாரிசுதாரர்களாக இருப்பார்கள் அவர்களுக்கு புதிய மரியாதை அரசு செலுத்த வேண்டும் அது அரசின் ஜனநாயக கடமை இதிலிருந்தாவது இந்த ஆண்டில் வந்து அந்த நடைமுறையை மீண்டும் பின்பற்ற வேண்டும் அப்படி இல்லை என்றால் வருகின்ற ஆண்டில் எங்கள் அரசு அமைந்தவுடன் நிச்சயமாக அவர் மீண்டும் கௌரவிக்கப்படுவார்கள் அனைத்து மணிமண்டபங்களும் பொதுப்புள்ளியோடு இங்கே பணியாட்கள் இல்லை அன்றைக்கு வேரமாமுணிவருடைய மணிமண்டபத்தை பத்திரிகைகளை பார்த்தோம் வேரமாமுனிவருக்கு மணிமண்ட கட்ட கொண்ட அறிவிப்பை நாங்கள் வெளியிட்டோம் தேர்தல் வந்தது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அது பிறகு நாங்கள் அறிவித்து அறிவிக்கொண்டு கட்டி முடிக்கப்பட்டது ஆனால் இன்று வரைக்கும் ஒரு பணியாளர் திறந்த அன்றைக்கு அன்னைக்கு திறப்புலா அன்றைக்கு திறந்து அன்றைக்கு ஒரு மாலை அணிக்கப்பட்டதோடு அந்த வீரமாமணி காட்சி பொருளாக இருக்குது கிட்டத்தட்ட கோடி ஒரு கோடி ரெண்டு கோடியில் மணிமண்டபங்கள் கட்டி காட்சி பொருளாக வைப்பதற்கு அது ஏன் அவசியம் அவருடைய புகழ் எப்படி தெரியும் இப்போ அந்த வீரமாமணிய மணிமண்டம் இங்கே இருக்குதுன்னு சொல்லி அங்கே பெயர் புடையெல்லாம் கோயிலில் இருந்து வைத்து அவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற நேரத்தில் தான் அங்கே சொல்லுவார்கள் வெளிநாட்டிலிருந்து பிறந்து வளர்ந்து இங்கே வாழ்ந்து தமிழ் தொண்டாற்றிய ஒரு செய்ய வேண்டிய கடமையை பெரும் சம்பிரதாயத்துக்கு செய்தால் போதாது நடைமுறைகளை செய்ய வேண்டும் இது போல பல குறைகள் இருக்கின்றது என்பதை இதெல்லாம் வாரியாக இந்த அரசு தோல்வியடைந்திருக்கின்றது ஒவ்வொரு துறை வாரியாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சுவராகி விலைவாசி உயர்வு பாலியல் வன்கொடுமை சிறுமி முதல் மூதாட்டிகள் வரை இன்றைக்கு கொலை செய்யப்படுகின்றார்கள் கொலை கொள்ளை கற்பழிப்பு அது நாள்தோறும் அன்றாட நடவடிக்கையாக இருந்தாலும் துறை வாரியாகவும் அனைத்து துறையிலும் இந்த அரசு தோல்விட்டிருக்கிறது என்பது இங்கே நடைபெறுகின்ற விழாக்கள்லாம் உதாரணம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்ற அரசு இல்லாத கொண்டானது அப்பொழுது இந்த இந்தியா இன்னைக்கு வீர நலகம் எனக்கு வந்து அரசு இல்லாத மாவட்ட ஆட்சித் தலைவர் வரையில அதுபோது பராமரிப்பு இல்லைன்னு சொல்லி விமர்சனம் இது அதுக்கு தான் நான் எவ்வளோ நேரம் சொன்னேன் அதுதான் அரசின் மெத்தனை போக்கு அரசு வாழ்ந்து வாழ்ந்துகின்ற தலைவர்கள வரலாற்று தலைவர்களை மதிக்க வேண்டும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் தன் இன்னுரை நீத்த காரணத்தினால்தான் சுதந்திர போராட்டத்திற்கு அடி காரணத்தினால்தான் தொடர் போராட்டங்களை நடத்தி பல நூற்றாண்டுகள் நாம் அடிமை இருந்தாலும் விடுதலை காட்ட சுவாசத்திற்கு வித்திட்டவர்கள் எனவே அவர்களை மறந்தால் நாம் நாட்டுக்கு செய்கின்ற பெரிய ஜனநாயக துரோகம் இங்கே இந்த அரசு விழாவுக்கு தொடர்ந்து இந்த ஆண்டு தான் ஏதோ அமைச்சர் வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன் இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஆண்டுகளாக அரசு விழாவுக்கு யாரும் வரவில்லை அரசின் சார்பாக யாரும் வரவில்லை நான் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெற்றி பெற்ற நாளிலிருந்து அதற்கு பிறகு அமைச்சரான பிறகும் சரி மூன்றாவது முறை இன்றைக்கு ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் ஒரு நாள் கூட தவறவிட்டதில்லை ஏன்னு சொன்னால் அது நம்முடைய ஜனநாயக கடமை மக்கள் பிரதிநிதிகள் அரசின் பிரதிநிதிகளாக வந்து மாவட்ட ஆட்சியிலேருந்து அத்தனை அதிகாரம் வந்து மரியாதை செலுத்த வேண்டும் இன்றைக்கு கூட மகாராஷ்டிரா கவர்னர் வேறு பணி நிமித்தமாக இங்கே வந்தவர் அவர் நமது மாவட்டத்தை சேர்ந்த நமது மாநிலத்தை சேர்ந்த கோயம்புத்தூரை சேர்ந்தவராக இருந்தாலும் இன்றைக்கு மகாராட்சி மாநிலத்தின் மகாராஷ்டிரா மாநிலத்தின் கவர்னராக இருக்கின்றார் இங்கே வருகின்ற நேரத்தில் ஒரு பல்வேறு நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு மணமொழி சுந்தனார் பல்கலைக்கழகம் பல்வேறு நிகழ்ச்சிக்கு இருக்கின்றார் இருந்தாலும் நம்முடைய பகுதியின் தொன்மையின் கருதி இங்கே வாழ்ந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டிய அடிப்படையில் அவர் வருகிறார் என்று சொன்னால் இங்கே உள்ளவர்களுக்கு அந்த அக்கறை எங்கே போயிட்டார் எவ்வளவு உதாசனம் என்பது இந்த மக்களின் பார்வையில் இருக்கின்றது என்பதை தெரியுது அதுக்கு உங்களுக்கு வந்து அவசரம் எங்களுக்கு இல்லாத அவசரம் உங்களுக்கு இந்த என்ன ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இனி இந்த ஆண்டு ஐந்து ஆண்டு ஐந்து மாசம் இருக்கு அதில் அந்த ரெண்டு மாசம் ஏழு மாசம் இருக்கு பொறுத்திருந்து பாருங்கள் இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும் அது பிஜேபியோட கூட்டணி வச்ச பிறகு இருட்டிலையும் தவிச்சிட்டு இருக்கிறது திமுக தான் அதை மாற்றி சொல்றேன் அவர்தான் குறிப்பா அவரு அவர் உட்பட அமைச்சர்கள் எதிர்கட்சி கண்டிப்பாக நடத்துவதற்கு அருகதை இல்லை சொன்னால் அவர் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே கொரோனா காலத்திலேயே கல்வி நிலையங்கள் ஆசிரியர்கள் பணிக்கு வர முடியவில்லை கல்வி நிலையங்கள் மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை இது காலத்தின் சூழ்நிலை அதற்கு மாணவர்களுடைய வாழ்வாதார பறிமுடம் பிற்காலத்தில் அவர் பணிக்கு சென்றால் ஓராண்டு இரண்டாண்டு என்று சொல்லி அவருடைய சர்வீஸில் கூட பாதிக்கப்படும் இதையெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு கருத்திலே கொண்டு மான்முகி என்ன எடப்பாடியார் அவர்கள் தான் இந்தியாவிலே உள்ள முதலமைச்சர்களே ஒரே முதலமைச்சர் அன்றைக்கு படித்த மாணவர்களுக்கு ஆல்பாஸ் என்று படித்த ஒரே முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் தான் இது மாணவர்களுக்கு தெரியும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நேரத்தில் வந்த நேரத்தில் மாணவர் சிலவர்கள்லாம் கூட்டி ஆல் பாஸ் முதலமைச்சர் என்று சொல்லி அவர் அழைப்பாரு அந்த அளவிற்கு ஏன்னு சொன்னால் தொலைநோக்கு பார்வை வேண்டும் பள்ளி பள்ளிகள் இயங்கவில்லை அங்கே ஆசிரியர்கள் வர முடியவில்லை மாணவர்கள் கல்விக்கு செல்ல முடியவில்லை இது யார் குற்றம் காலத்தின் காலத்தின் நாள் நிறந்த நிலைமை இப்படி மாணவர்களுடைய எதிர்கால நலன் கருதி அதுபோக நீட் தேர்வு வந்த பிறகு அது விதிவிலக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லுவது மாற்று ஏற்பாடாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் அரசு பள்ளிகளில் சாதாரண கிராமத்தில் ஏழை விவசாய தொழிலாளருடைய மாணவச் சூழலாம் படிக்க வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை இந்தியாவிலே அறிமுகப்படுத்தியவர் மாண்முக எடப்பாடியார் அதனால் இந்த அவர்